வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த மே மாதம் ரேஷன் கடைகளில் சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தது. இந்த நிலையில் 83 லட்சம் அட்டைகளுக்கு தலா 1 கிலோ துவரம் பருப்பு வீதம் 75 லட்சம் அட்டைகளுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் வழங்குவதற்காக பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இதனால் மே மாதம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காதவர்கள் ஜூன் மாதத்தில் தடையின்றி பெறலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் வரும் ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து சப்ளை பண்ணுவாங்க புது ரேஷன் கார்ட்ஸ் எல்லாம். எனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும், புதுசாக கார்டு வாங்கினவங்களுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதனால பெண்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.